ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து பொழுதுபோக்குற மாதிரி இல்லை பொழுதுபோக்கணும் எங்கேயாவது போகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா எத்தனையோ பார்க்கு, பீச்சு, சினிமா, தேட்டர்னு எவ்வளவோ விஷயங்களுக்கு நம்ம போவோம். ஆனால் நம்மளை தேடி ஒரு சில பேர் வந்து நம்மளை பொழுதுபோக்குறதுக்காகவும் அது வந்து அவங்களுக்கு ஒரு தொழிலாகவும் அது வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு அதுதான் ஆதாரமாகவும் இருக்குது அப்படின்னு இப்போவும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம், இது வந்து இந்த தெருக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க, பாவக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடல் பாடல், ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு இதுக்கு என்ன வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வந்து நம்ம ஊர்லேயே நம்ம தெருவுலேயே வந்து அவங்க நமக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, டான்ஸு, ஆடல் பாடல் நடத்துவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு எதுனாலும் நம்மளால் முடிஞ்ச சில விஷயங்கள் பணமாகவோ இல்லை அவங்க போட்டுக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸாவோ இல்லை அவங்க சாப்பிட்றதுக்கான ஏதாவது சில விஷயங்களாவோ அப்படின்னு நம்ம கொடுக்குற அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இன்னும் அழியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாம், இது எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் அது போட்டிருந்தாங்க பாருங்கள். இவங்க வந்து திருச்சி பக்கத்தில் பெரம்பலூர் அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் அவங்க தொழிலை அவ்வளோ ஒரு கண்ணியமாக அழகாக பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். முன்னாடியெல்லாம் இது சம்மந்தமான கலைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க போல். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அரிதாக தான் இதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் யார் இப்போல்லாம் விரும்பி பார்க்குறா அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னொன்று, அவங்களுமே வாழ்க்கை நிலையெல்லாம் வேறு மாதிரி அவங்களுக்குமே நல்ல முறையில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, அது ரொம்ப சந்தோஷந்தான். அவங்களோட வாழ்க்கை முறையும் நிறைய மாறியிருக்கு. அடுத்து.
சொந்த ஊருண்ணே?
சொந்த ஊர் பெரம்பலூர் பக்கத்தில் சிறுவாச்சூர்.
சரி சரி சரி. எத்தனை வருஷமாக இது பண்ணுறீங்க?
இது பரம்பரை தொழில். எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் வந்து முதல்ல சர்க்கஸ் போட்டாங்க.
ம் ம் ம்.
இப்போ நாங்கள் சர்க்கஸ் யார் விரும்புறதுனால டான்ஸ் ஆடுறோம்.
சரிண்ணே.
பிள்ளைகளெல்லாம் ஊரில் படிக்க வச்சுருக்குறோம்.
படிக்கிறாங்களா?
பெரிய பையன்லாம் இன்ஜினியர் படிச்சிருக்கான், முடிச்சிருக்கான்.
இன்ஜினியரிங். சரிண்ணே சரிண்ணே, சூப்பர்.
அவனுக்கு வேலை இல்லாமல் ரெண்டு மூணு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டே கிடக்குறான்.
ம் ம் ம்
எல்லாம் போகிறோம்னா ரெண்டு லட்சம் கொடு, மூணு லட்சம் கொடுங்கிறாங்க.
ம் ம் ம்
எங்களால் எங்கே அவ்வளோ கட்ட முடியும்? படிக்க வச்சு புண்ணியம் இல்லை. இந்த பையனும் படிக்கிறான், இன்னொரு பையனும்
ம். இந்த தம்பி என்ன படிக்கிறாங்க?
அவன் ப ஒம்பதாவது படிக்கிறான்.
சரி சரி. இப்போ லீவுக்காக இதில் இது பண்ணுவாங்களோ?
பாப்பா எட்டாவது படிக்க லீவுக்காக வந்திருக்காங்க.
சரி சரி.
இன்னொரு பாப்பா இருக்குது, அது எட்டாவது படிக்குது, ஒம்பது போக போகுது.
ஆ. சரிண்ணா. அதான் நான் படிக்க வைக்கிறீங்களா? அது எவ்வளோ சந்தோஷம்.
நல்லா படிக்க வைக்கிறோம், கஷ்டம் தான் படுறோம்.
சரி சரி. வீடெல்லாம் சொந்தமாக இருக்கு.
வீடெல்லாம் கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்த வீடு இருக்குது.
சரிண்ணே, சரி
கட்டி கொடுத்து நாலு அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் பூசாமல் கிடக்குது.
சரி சரி. இது உங்களுக்கு இந்த தொழில் கட்டுப்படி ஆகுதா?
ஒவ்வொரு ஊரில் ஓடும், ஒவ்வொரு ஊரில் ஓடாது. இது வந்து நிரந்தர தொழில் இல்லை.
ஆ ஆ. வேறு தொழில் என்ன பண்ணுறீங்க? இது இது ஒரே தொழில் தான்.
வேறு எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இன்னும் இந்த பிள்ளைங்க மாறி ஏதோ ஒரு வேலை செஞ்சு பிழைச்சாதான் உண்டு.
சரி சரி. ஆ, அதான் தான் நல்லா படிச்சிருக்காங்கல்ல, அதனால் ஃப்யூச்சர் நல்லா மாறும்.
ஆமாம், படிச்சிருக்காங்க, மாறினா தான் உண்டு.
ம்.
எனக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது, என் தொழில் இதுதான்.
சரி. ஆ ஆ. இது என்ன இப்போ சினிமாலெல்லாம் பண்ணுறாங்க, இதை நீங்கள் பண்ணுறீங்க, அதனால எந்த வித்தியாசமுமே இல்லை.
ஆ, அவ்வளோதான். நாங்கள் தெருவில் பண்ணுறது ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, மதிப்பு இல்லாமல்.
ம்
நம்ம வெளியில் ஆடினோம்னா, தரையில் ஆட ஸ்டேஜில் ஆடினோம்னா அது மதிப்பு இருக்குது. நாங்கள் கீழே ஆடுறோம், அதனால மதிப்பு இல்லை, அவ்வளவுதான்.
மதிப்பு இல்லாமன்னு இல்லைண்ணே, இந்த இவ்வளோ ஆர்வமாக நாங்கள் பார்க்குறோம்ல. நீங்கள் காலையில் வந்து சொல்லிட்டு போன பிறகு அவ்வளவு ஆர்வமாக இருக்கும்ல.
அது எல்லா ஊர்லேயும் அப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்களே, எல்லா ஊர்லேயும் அப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்களே. ஏதோ ஒரு ஊரில் தான் நிகழ்ச்சி பார்க்க விரும்புகிறாங்க, மற்ற எல்லா ஊர்லேயும் விரும்புறதில்ல.
சரி சரி.
நாங்களாக ரயில்வே போட்டுட்டு கட்டிட்டு நாங்களே நிப்பாட்டிட்டு நாங்களே அவுத்துட்டு வந்துடுவோம்.
ம் ம்.
ஒவ்வொரு ஊரில் கூட்டம் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு தக்கன நிகழ்ச்சி நடத்துவோம்.
சரி.
இதுதான் எங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே சரி, தேங்க்ஸ்ண்ணே.
ஆ, நன்றி.
சரி.
காலத்தில் அழியாத பழைய பாடல்களும் புதிய பாடல்களும் அனைத்து பாடல்களும் போட்டு மிக சிறப்பாக நடித்து காமிப்பார்கள். இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க ஒரு டேரா டென் டே டிக்கெட்டு கட்டணம் ஒன்றும் கிடையாது. பார்க்கக்கூடிய அண்ணமார்கள், அக்கமார்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் அன்பளிப்பை கொடுத்து ஒரு நல்லதொரு ஆதரவு தரலாம். சரியாக ஏழு முப்பதுக்கு எங்க நிகழ்ச்சிகள் ஆரம்பம். நண்பர்களே, நாளை பார்க்கலாம், நாளை மறுநாள் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நிகழ்ச்சி நடைபெறும். நாளைக்கு பாருங்க, அடுத்த கிராமத்துக்கு மாறிவிடும். சாப்பாட்டு வேலையை முடித்துக் கொண்டு அனைவரும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து ஒரு நல்லதொரு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரியாக ஏழு முப்பதுக்கெல்லாம் எங்க நிகழ்ச்சிகள் ஆரம்பம் நண்பர்களே.
அவங்கள நான் வீடியோ எடுத்ததையும் தாண்டி அடுத்தும் நிறைய விஷயங்கள் நான் அந்த அண்ணன்கிட்ட அந்த அண்ணன் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. பரவாயில்ல, நல்லா படிக்க வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய அப்புறம் நானுமே அந்த அண்ணன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சொன்னேன், அண்ணே நீங்கள் அடுத்தடுத்து பசங்களை கண்டிப்பாக ப அந்த ரெண்டு பேர் இப்போ நைன்த்தும் டென்த்து போக போகிறாங்கன்னு சொன்னீங்கள்ல, அவங்களெல்லாம் நல்லா படிக்க வைங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த படிப்பு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். படிப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு இன்ஜினியரிங் வரைக்கும்லாம் படிக்க வச்சுருக்கீங்கங்கும்போது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இருந்தாலும் இது அவங்களோட ஒரு பரம்பரை தொழில் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பரம்பரை தொழிலுங்கிறது இப்போ பரம்பரையாக நிறைய தொழில்கள் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே காலப்போக்கில் மாறி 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 அவங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு நிலையில நல்ல ஒரு ஃப்யூச்சர் அவங்களுக்கு அமையும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுவும் இல்லாமல் நம்மளோட பரம்பரை தொழில் அடுத்து யாரும் பண்ணலையே அப்படிங்கிற சிலருக்கு வருத்தம் இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வேண்டாண்ணே அப்படிங்கிற மாதிரியும் சொன்னேன். அவங்களுக்குமே நிறைய விஷயங்கள் என்கிட்ட வந்து மனசு விட்டு பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறதுக்குமே நிறைய ஆர்வமாக எங்கள் ஊரில் எல்லாருமே ஆர்வமாக வந்து பார்த்தாங்க. நிறைய உதவிகள் செஞ்சாங்க. அந்த நல்ல மனசு உள்ளவங்க இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இப்போ தான் தெரியுது. நேரடியாகவே பார்த்த மாதிரி இருந்துச்சு. நிறைய உதவிகள் ஐநூறுரூபா சரி, நிறைய இப்போ ஒரு ரெண்டு மூணு மன்றங்கள்லாம் சேர்ந்து பசங்க ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரிலாம் ரெண்டு மூணு பேர் கொடுத்தாங்க. அடுத்து நிறைய பேர் நூறுரூபா ஐம்பது ரூபா அது குறையாம யாருமே கொடுக்கல. நிறைய அவங்களுக்கு ஒரு ஒரு ஏதோ அவங்களுக்கு அன்னைக்கான ஒரு அஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஊதியம் அவங்களுக்கு கிடச்சிச்சி அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அதே போல் நிறைய பெரிய பெரிய துணி கடைகள் இருக்கட்டும், பெரிய பெரிய பேக்கரி இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் கடைகள் இருந்தாலுமே இன்னுமே வண்டியில் கொண்டுட்டு வந்து விற்கிற மாதிரியான அந்த மாதிரி துணிகள்லாம் பார்த்திங்கன்னா பைக்கில் கொண்டு வந்து விற்பாங்க. இந்த மிச்சரு முறுக்கு அதெல்லாம் ஒரு தள்ளு வண்டியில் கொண்டுட்டு வந்து விற்பாங்க. பெரிய பெரிய கவரிங் ஷோரூம்லாம் பெருசாக இருந்தாலுமே இன்னும் தலையில் ஒரு பெட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த வளையல் கவரிங் ஐட்டம்ஸு கொண்டுட்டு வந்து விற்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கும் வியாபாரம் ஓட தான் செய்யுது. அவங்கக்கிட்டையும் ஆசையாக வாங்க தான் செய்கிறோம். அப்படிங்கும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான்லாம் நிறைய அவங்கக்கிட்ட வாங்குவேன். எனக்கு அவங்கக்கிட்ட வாங்கணும்னு தோணும். ஏன்னா இவ்வளோ இது இருந்தாலும் அவங்க தன்னம்பிக்கையாக அந்த தொழிலை செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு எப்படி சொல்கிறது. ஆனால் இதை வந்து நம்ம எனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஒரு கலையை வந்து கலை தான், நான் அந்த கலையை தவறாக சொல்லலை. இருந்தாலும் படிக்கிற பசங்க சின்ன குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அவங்க அந்த தொழில் பண்ணுறத நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்களோட ஃப்யூச்சர் மாறணும், இப்போ உள்ள காலநிலைக்கு ஏற்ற மாதிரி மாறணும் அப்படின்னா அவங்க அந்த படிப்பு மூலமாக மட்டும்தான் அவங்களோட ஃப்யூச்சர் நல்ல நிலைக்கு மாறும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக நான் அன்றைக்கி அண்ணங்கிட்ட ஷேர் பண்ணேன். அவங்களுமே அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஒரு புரிந் நல்ல ஒரு புரிதலாகவும் இருந்து அதை அவங்க அவங்க புரிஞ்சு அந்த விஷயத்த அவங்களுமே ஒத்துக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணுற விஷயங்களையும் சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் நினப்பீங்க, நீங்கள் என்னக்கா செஞ்சீங்க, நீங்கள் என்ன கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினப்பீங்க. எதையுமே செஞ்சுட்டு அதை நம்ம சொல்லி காட்டுறது நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறவ நான். ஆனால் நான் இந்த விஷயத்த நான் சொ இந்த நேரத்தில் நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. நான் சிக்கனம் பற்றி பேசியிருந்தப்ப, இவ்வளோ கஞ்ச பிசுனாரியாக இருக்கீங்க, நாலு பேருக்கு என்ன உதவி செய்யணும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அதை பற்றிலாம் நீங்கள் சொல்லவே இல்லை, உங்களோட பட்ஜெட்டில் கூட அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது, நீங்கள் யாருக்குமே எதுவுமே செய்ய மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதை நான் டெலீட் பண்ணவும் இல்லை. அந்த கமெண்டை கூட நீங்கள் போய் என்னோடய அந்த சிக்கனம் பற்றின சேனல்லாம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். அவங்களுக்காக இது ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சிக்கனத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன். நான் சிக்கனமாக தான் இது வரைக்கும் இருக்கேன். ஆனால் என்னோடய பட்ஜெட் வீடியோவாக இருக்கட்டும், நான் சிக்கனத்தை பற்றி பேசும்போதும் சரி, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் செய்கிறத நான் வெளிக்காட்டலை. ஏன்னா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதை நம்ம சொல்கிறது அது நல்லா தெரியாது, அது நல்லதும் இல்லை, அது நல்ல பழக்கம் இல்லை அப்படின்னு நான் நினப்பேன். நானும் சரி என்னோடய ஹஸ்பண்டும் சரி அடிக்கடி அதை சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் யோசி அந்த சொன்ன அவங்களுக்காக கூட என்னால் முடிஞ்ச ஒரு தொகையை அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன். இடையில அவங்களுக்கு ஒரு தடவை நான் டீ போட்டு கொடுத்தேன். டீ பிஸ்கட்டு அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா அவங்க ஏழ்ரைக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த ப்ரோக்ராம் பண்ணாங்க. டீ போட்டு கொடுத்தேன். அப்புறம் அவங்களுக்கு க புடவை அந்த மாதிரி விஷயங்கள் வந்து செஞ்சு கொடுத்தேன். இன்னொன்று, ஒரு மனிதனோட அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உணவுக்காக நான் எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன்.
இங்கே பசியில் கூட நான் இருந்திருக்கேன் எத்தனையோ வேளைகள்னு சொல்லலாம். அதே மாதிரி உணவு அடுத்து உடைன்னு பார்க்கும்போது பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியம்மா இப்படி எனக்கு எடுத்து கொடுத்த காலங்களும் இருக்குது. இருப்பிடம் அப்படிங்கும்போது வீடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிரந்தரமான ஒரு வீடு இல்லாமல் கூட சித்தப்பா இருந்த இடத்துல நான் தங்கி இருந்திருக்கேன். அதுக்கு பிறகு என்னோடய பெரியம்மா, அம்மாவோட அக்கா, அவங்க நிரந்தரமாக எனக்கு ஒரு இடம் கொடுத்து இந்த நே இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி இருந்து பேசிகிட்ருக்கேன் அப்படின்னா அவங்களோட ஒரு அரவணைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்து வந்த நான் என்றைக்குமே மாற மாட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னோடய கடந்த கால நிகழ்வுகள் எப்பயும் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து வாழ்ந்த நான் அப்படிப்பட்ட நிலையில் யாராவது இருந்தாலோ என்னோடய சக்திக்கு உட்பட்டு அவங்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்யணும் அப்படின்னு என் மனசு தோணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் அந்த அனுபவங்கள்லாம் நான் நிறைய அனுபவித்ததுனால எங்கள் சார் ஒருத்தவங்க நான் வேலை பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஒரு பெரிய வெள்ளை துணியை வந்து ஸ்க்ரீனை விரித்து அதில் கருப்பாக ஒரு புள்ளி வச்சு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டால் அந்த கருப்பாக புள்ளி தான் தெரியுதுன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த வெள்ளை திரை தெரியுதுன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன தான் எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் யாராவது ஒரு சில பேர் அந்த மாதிரி பேசுவாங்க. ஸோ அதை பற்றி நான் கேர் பண்ணவும் மாட்டேன், நான் அதை யோசிக்கவும் மாட்டேன். இருந்தாலும் என்னை பற்றி உங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவங்களுக்கான அந்த ஒரு பதிலாக நான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.